பிரார்த்தனை செய்கின்றவர்கள் இருக்கின்றார்களா இல்லையா என்பதல்ல பிரச்சனை நாங்கள் எங்களுடைய புதிய கேபினட் மூலமாக நாளைக்கு வடக்கு கிழக்குக்கு அல்லது தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களுக்கு செய்ய போகின்ற சேவைகள் எப்படி என்றது பார்க்க அந்த வகையில் மக்களுக்கு நாங்கள் ஒரு உத்தரவாதத்தை தருகின்றோம் எங்களுடைய அமைச்சரவையில் வடக்கில் இருக்கின்றாரா தெற்கில் இருக்கின்றாரா மேற்கில் இருக்கின்றாரா இந்த கதையே கிடையாது அனைவருமே ஒரு குடும்பமாக இருந்து நாட்டை கட்டியெழுப்புகின்ற செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுப்போம் அதற்கு இனவாதம் தேவைப்படாது என்றே நாங்கள் கற்று இல்லை சமூகங்களில் சொல்லப்படுது இதுவரை காலம் இருந்த அமைச்சரவையில் முஸ்லீம் பிரதால் இருந்த என்று சொல்லப்படுது ஆனால் இந்த இதில் மட்டும்தான் இல்லை முஸ்லீம்கள் அதிகமாக வாக்களிச்சுக்கா சம்பந்தமா என்ன சொல்றீங்க நீங்க நான் முதல்ல சொன்னதுதான் மறுபடியும் சொல்றது அதாவது இந்த அமைச்சரவையில முஸ்லிம்கள் இருக்கின்றார்களா இல்லையா இன்னும் இன்னும் அமைச்சர்கள் பிரமாணம் செய்யறதுக்கு இருக்கிறான் இன்னும் பிரதி அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்யறதுக்கு பிறகே நாங்கள் அது சம்பந்தமான பூர்ணமான இதுகளை சொல்ல முடியும் இருந்த போதிலும் கூட நாங்கள் மீண்டும் ஒரு உத்தரவாதத்தை தருகின்றோம் முஸ்லீம் மக்களுக்கு எங்களுக்கு நம்பி எங்களை வாக்களித்திருக்கின்றார் அந்த நம்பிக்கைக்கு கடுகளை வேணும் துரோகம் செய்கின்ற நடவடிக்கை நாங்கள் எடுக்க மாட்டோம் என்கின்ற உத்தரவாதம்